Info seven Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடிகர் கார்த்திக் நடிப்பில் கொம்பன் அப்படின்னு ஒரு திரைப்படம் வெளியாச்சு. பெரிய அளவில் வெற்றியும் அடைஞ்சுது. கொம்பன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் யாருக்குமே கட்டுக்கடங்காத ஒரு சண்டியரா கார்த்திக் நடிச்சிருப்பாரு. நிஜத்துல இப்படி ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் திரைப்பட கதாநாயகர்கள் கதாபாத்திரம்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். உண்மையிலேயே கொம்பன் அப்படின்னு ஒரு மனிதர் வாழ்ந்திருக்காரு. அவரோட வாழ்க்கையை கிட்டத்தட்ட ஒத்துதான் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த நிஜ கொம்பன் யார் அப்படின்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அவரோட பேரே கொம்பன் தான் அப்படிங்கிறது இதுல ஒரு முக்கியமான விஷயமாவும் இருக்கு. சாதாரணமா ஒரு கூலிப்படை ஏவி கொலை பண்றது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. நாம ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்துருப்போம், குண்டு வீசி கொலை பண்றது, அருவாளால் வெட்டுறது, இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இதில் வந்து நாலஞ்சு பேராக சேர்ந்து திடீர்னு கூலிப்படை ஒருத்தரை சூழும்போது அவர் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல சமாளிக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கொம்பன் அப்படிங்கிறவர் ஆறு முறைக்கு மேலே நிராயுத பாணியாக இருக்கிறப்ப கூலிப்படையால் சுத்து போட்டு வெட்டப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் அந்த கூலிப்படையோட ஆயுதத்தையே பிடுங்கி அவங்கள ஓட ஓட விரட்டி வெட்டி இருக்காரு இந்த கொம்பன். யார் இந்த கொம்பன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். எதுக்குமே அஞ்சாத ஒரு மனிதர். இவரை பத்தி இன்னொரு வரியில சொல்லணும்னா, மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் கூட மற்றவர்கள்ட்ட பேசும்போது நீ என்ன பெரிய கொம்பனா அப்படின்னு தான் கேட்பாராம். அதுக்கு காரணமே இந்த கொம்பன் தான். ஏன்னா கொம்பன் வந்து ஆரம்ப கால திமுகவோட தீவிர உறுப்பினராக இருந்திருக்காரு. கள்ளக்குடி போராட்டத்தில் திரு கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அதுக்கு சமமா இவர் தூத்துக்குடியில பெரிய அளவுல போராட்டமும் நடத்தியிருக்காரு. அதுக்காக போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தி இவரோட வலது காலில் குண்டும் பாஞ்சிருக்கு. அதன் பிறகும் கூட அச்சமில்லாம போராட்டத்தை தொடர்ந்திருக்காரு. தூத்துக்குடி, கயத்தாறு, திருநெல்வேலி இந்த பகுதியில மறைந்த முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் மேடையில பேசணும்னா கூட மிசா கொம்பன் அப்படின்னு இவரோட பேரை சொல்லாமலே பேச மாட்டாராம். அந்த அளவுக்கு அவருக்கே பரிச்சயமான ஒரு நபராகவும் அவருக்கு நெருங்கின நண்பராகவும், ஆனா அவரை வச்சு அரசியல் ரீதியாவோ இல்லை பதவிக்காகவோ எந்த காரியத்தையும் சாதிச்சிக்காத ஒரு மனிதராகவும் இருந்திருக்காரு. திரு கருணாநிதி அவர்கள்ட்ட பேசும்போது படபட படபடன்னு தான் வாய்க்கு வந்ததை தான் என்ன சொல்ல வந்தோம் அப்படிங்கிறத நேருக்கு நேர் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பேசிடுவாராம். இதனால கூட இருக்கிற திமுக காரர்கள் எல்லாரும் கூட என்ன தலைவர்கிட்டே இப்படி பேசுற கொம்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு பதவி வேணும், உங்களுக்கு அதிகாரம் வேணும், அதுக்காக நீங்க கூட கும்பிடு போடலாம், எனக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது, எனக்கு சரின்னு பட்டதை நான் பேசி தான் தீருவேன் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் முன்னாடியவும் பேசியிருக்காரு. இதனாலேயே கொம்பன் அப்படின்னாலே கருணாநிதி அவர்களுக்கே ஒரு பெரிய மரியாதையும் இருந்திருக்கு. திரு கருணாநிதி அவர்களே தன்னோட நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல இந்த கொம்பன் கோனாரை பத்தி சிலாகிச்சு எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு நபராகவும் இந்த கொம்பன் கோனார் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம திராவிட இயக்க தலைவர்கள் அந்த காலகட்டத்தில் பெரிய மனிதர்களாக இருந்த M R Radha, S S R, Vaiko மாதிரியான நபர்கள் கூட கூட இவருக்கு பெரிய அளவுல நட்பு இருந்திருக்கு. சரி, இவ்வளோ தூரம் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறீங்களே, யார் இந்த கொம்பன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வாங்க, யார் அந்த கொம்பன் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துருவோம். இருபத்தி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல முத்தைய கோனார் முத்தம்மாள் தம்பதிகளுக்கு மகனா பிறந்தவர் தான் இந்த கொம்பன் கோனார். இவருக்கு மூன்று சகோதரர்கள் இருந்திருக்காங்க. அவங்க கருப்புசாமி, முத்தையா, இவரோட இளைய சகோதரர் கிருஷ்ணன். அது மட்டும் இல்லாம பேச்சியம்மாள், மாரியம்மாள், முத்தம்மாள் அப்படின்னு இவருக்கு மூணு சகோதரிகளும் இருந்திருக்காங்க. ஒரு பெரிய Yadav குடும்பத்துல பிறந்து அமைதியா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தவர் தான் இந்த கொம்பன் கோனார். இவரோட இளவயது காலகட்டத்துல இரண்டாம் உலகப் போர் தீவிரம் அடைஞ்சிருந்ததால குடும்பத்தோட பாதுகாப்பு கருதி இவங்க தாயாரோட ஊரான கயத்தாருக்கு குடி போயிட்டாங்க. மறுபடியும் அங்கிருந்து தூத்துக்குடிக்கு குடி வந்தாங்க. தூத்துக்குடிக்கு குடி வந்த பிறகுதான் அறிஞர் அண்ணாவால ஈர்க்கப்பட்டு இவர் திமுகவுல தீவிரமா ஈடுபடவும் ஆரம்பிச்சாரு. திமுகவோட அத்தனை பொதுக்கூட்டங்கள்லையும் கலந்துகிட்டு இருந்திருக்காரு. மிசா காலகட்டத்தில் திமுகவுக்காக கடுமையா பாடுபட்டு மிசா சித்திரவதைகளால இறந்தும் போன தூத்துக்குடி கே வி கே சாமியோட தளபதியாகவும் இந்த கொம்பன் கோனார் இருந்திருக்காரு. அதன் பிறகு திரு கருணாநிதி அவர்களை தலைவராக ஏத்துக்கிட்டு பெரிய அளவுல போராட்டங்கள் எல்லாமே நடத்தியிருக்காரு. கள்ளக்குடி போராட்டத்தை கருணாநிதி அவர்கள் நடத்தி கைது செய்யப்பட்டப்ப அதுக்கு நிகரா இவர் தூத்துக்குடியில ரயில் மறியல் போராட்டமும் பண்ணியிருக்காரு. அதுக்காக அங்க பெரிய அளவுல தடியடியும் நடந்திருக்கு. கூட்டத்தை கலைக்கிறதுக்காக துப்பாக்கி சூடும் நடத்தப்பட்டிருக்கு. அப்ப இந்த கொம்பன் கோனாரோட வலது காலில் துப்பாக்கி குண்டும் பாய்ஞ்சிருக்கு. அதன் பிறகும் கூட ரத்தம் ஒழுக ஒழுக போராட்டத்தை தொடர்ந்து இருக்காரு. யாருக்குமே அஞ்சாத ஒரு மனிதராக இருந்திருக்காரு. திரு கருணாநிதி அவர்கள் கிட்டேயே நேருக்கு நேர் எதிர்த்து பேசக்கூடிய நபர்கள்னா சமீப காலகட்டத்தில் மறைந்த வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களை சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே கொம்பன் கோனார் கருணாநிதி அவர்கள் முன்னாடியே நீங்க பண்றது தப்பு தலைவரை, இதை இப்படி பண்ணக்கூடாது, இப்படிதான் பண்ணணும்னு முகத்துக்கு நேராக எதிர்த்து பேசிடுவாராம். அதனால திரு கருணாநிதி அவர்களே தங்களோட கட்சியில யாராவது தவறா நடந்துகிட்டாலோ இல்லை எதிர்த்து பேசினாலோ நீ என்ன பெரிய கொம்பனா அப்படின்னு தான் திரு கருணாநிதி அவர்களே கேட்பாராம். அந்த அளவுக்கு கொம்பன் அப்படிங்கிற பேரை கேட்டாலே கோபக்காரர், கட்டுக்கடங்காதவர், யாராலையும் அடக்க முடியாத ஒரு வீரன் அப்படின்னு தான் பேர் எடுத்திருக்காரு. அதன் பிறகு தொடர்ச்சியா இவர் குடும்பத்தோட தூத்துக்குடியில திருமணம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. இவருக்கு மூன்று குழந்தைகளும் பிறந்தாங்க. இவரோட மகன்கள் பாஸ்கர், சங்கர், ஒரே மகள் கற்பகவல்லி, மூன்று குழந்தைகளும் இருந்திருக்காங்க. தொடர்ச்சியா திராவிட இயக்கத்துல பயணிச்சு திராவிட இயக்கங்களுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்காரு. மூன்று முறை மிசா சட்டத்தாலேயே இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதன் பிறகு அந்த காலகட்டத்தில் தூத்துக்குடி டாக்டர் மரகதவேல் கொலை வழக்கில் இவரும் இவருடைய உயிர் நண்பனான ஆண்டி கோனாரும் குற்றவாளிகளா சேர்க்கப்பட்டாங்க. ஆனா இந்த கொலைக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் கூலிப்படை இவரை வெட்டும் போது இவரோட வலது கை துண்டிக்கப்படுற நிலையில இருந்துச்சு. இந்த மரகதவேல் மருத்துவர் தான் அதை அறுவை சிகிச்சை செஞ்சு சரி பண்ணியிருக்காரு.
என்னோட உயிரை காப்பாத்தின டாக்டரை நானே கொலை செஞ்சேன்னு பழி விழுந்துருச்சே அப்படின்னு வெளியில வந்து அந்த கொலையோட உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு கொடுத்ததும் இவர் தான். அதனால அந்த பகுதியில மிக முக்கியமான ஒரு நபராகவும் மாறினாரு. எங்க தப்பு நடந்தாலும் தட்டி கேட்க கொம்பன் கோனார் வருவார் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் சரி, நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் சரி இவருக்கு மிக முக்கியமான நண்பர்களா இருந்திருக்காங்க. பரிசுத்தம் நாடார் கூட இவருக்கு நெருங்கிய நண்பராக இருந்திருக்காரு. தேவர் சமூகத்திலையும் ஏகப்பட்ட நண்பர்கள், திராவிட கழகத்துல ஏகப்பட்ட நண்பர்கள், இப்படி எல்லா விதமான இடத்துலையும் இவருக்கு பழக்க வழக்கம் இருந்துச்சு. அப்படிங்கிறதால இவர் நியாயத்தை மட்டும்தான் பேசுவார் அப்படிங்கிறதால இவருக்கு எதிராளிகளும் ஒரு பக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சாங்க. சொந்த பகை, குடும்ப பகை, இது மாதிரி பஞ்சாயத்துகள் பண்ணும்போது பாதிக்கப்பட்டவர்கள் இவரை எதிர்த்து நிற்கிறது. இப்படி மறுபடியும் இவரை கொலை செய்யறதுக்குன்னு பல கூட்டங்கள் திரள ஆரம்பிச்சுது. ஆனா மிக சிறிய சிலம்ப வாத்தியாரா இருந்த இவர் எப்பேற்பட்ட கூட்டமா இருந்தாலும் நிராயுத பாணியா நின்று அடிச்சு விரட்டுவாரு. கிட்டத்தட்ட ஆறு தடவைக்கு மேல இவரை கொலை செய்ய கூலிப்படையினர் சுத்தி வளைச்சிருக்காங்க. ஆனா ஆறு தடவையும் அவங்களோட ஆயுதத்தையே புடுங்கி அவங்கள ஓட ஓட விரட்டி வெட்டியும் இருக்காரு. ஒரு தடவை கூட இவரோட உயிரை பறிக்க முடியல. ஆனா பல இடங்கள்ல இவர் உடம்பு முழுக்க வெட்டு காயங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஒரு கட்டத்துல பன்னிரெண்டு பேர் கொண்ட குழு இவரை சுத்தி வளைக்கும் போது இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற பனை மரத்துல கடகட கடன்னு ஏறி மேல உட்கார்ந்து இருந்திருக்காரு. பன்னெண்டு பேரும் மரத்துக்கு கீழே இருந்துகிட்டு இவரை என்ன பண்ண முடியும் அப்படின்னு தெரியாம நின்றுகிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல பனை ஓலையோட பட்டையை வெட்டி எடுத்தோம்னா அது ரொம்ப மாதிரி இருக்கும். அதை கையாலேயே உடைச்சி மரத்துலேருந்து கீழே குதிச்சு அதாலேயே பன்னெண்டு பேரையும் ஓட ஓட விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு. அந்த நேரத்தில் இவருக்கு சில வெட்டு காயங்களும் இருந்திருக்கு. இருந்தாலும் எல்லாரையும் தவிடு பொடியா தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு. அப்பதான் கொம்பன் அப்படின்னா கட்டுக்கடங்காதவன், நீ என்ன பெரிய கொம்பனா அப்படிங்கிற பேச்சு வழக்கெல்லாம் வந்துச்சு. கிட்டத்தட்ட திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டமே இவரை கண்டா மிரள ஆரம்பிச்சுது. கொம்பனை எதிர்த்து நிற்க ஆளே இல்லை. கூலிப்படை ஏவுனாலும் கூட ஐயையோ கொம்பனெல்லாம் போட முடியாதுப்பா, கிட்டக்க போனால் எத்தனை பேராக இருந்தாலும் கொம்பன் போட்டுருவான் அப்படின்னு கூலிப்படையே மிரள ஆரம்பித்த ஒரே நபர் இந்த கொம்பன் கோனார் தான். அதன் பிறகு கயத்தாரில் வச்சு இவரை ஒரு கூலிப்படையினர் நிராயுத பாணியாக இருக்கிறப்ப கண்டம் துண்டமா வெட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட காது, மார்பு, தலை, மூக்கு, முதுகுன்னு பதிமூன்று இடத்துல வெட்டு விழுந்திருக்கு. பதிமூணு இடத்துல வெட்டு விழுந்த பிறகும் கூட அசராம ஒருத்தனோட அருவாளை புடுங்கி பன்னெண்டு பேரையும் விரட்டி விரட்டி வெட்டி இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அதிக ரத்தப்போக்கு போயிட்டு இருந்திருக்கு. ஒரு கையில தலையை பொத்திக்கிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் வெட்டி விரட்டி விட்டுருக்காரு. அதன் பிறகு அவரை சார்ந்தவர்கள்லாம் அங்க குழுமி இவர் உயிர் பறி போயிடுமோன்னு நினைச்சு அழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அப்ப கூட கொம்பன், நான் என்ன செத்தா போயிட்டேன், நான் உயிரோட தான் இருக்கேன், யாரும் அழுவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வலிகிற ரத்தத்தை ஒரு கையால புடிச்சு குடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில சிகரெட்டை பத்த வச்சு அடிச்சுக்கிட்டும் இருந்திருக்காரு. இவ்வளோ வெட்டு விழுந்திருக்கு, இவ்வளோ ரத்தம் வருது, இந்த ஆளு சிகரெட் குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு தூக்கியிருக்காங்க.
எனக்கு ஒன்றும் இல்லை, என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்கள் விலகுங்கன்னு சொல்லி தன்னோட தலையிலேருந்து ஒழுவுன மொத்த ரத்தத்தையும் இவரே குடிச்சிருக்காரு. அந்த பகுதியை சேர்ந்த அத்தனை பேரும் மிரண்டு போயிருக்காங்க. மனிதனோட ரத்தத்தை மனிதனாலேயே குடிக்க முடியுமா? அது இவ்வளோ ரத்தத்தை இவர் எப்படி குடிக்கிறாரு? இவரோட உடம்புல சுடலமாட சாமியே இறங்கிருச்சு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்த்துருக்காங்க. அதன் பிறகு ஒட்டுமொத்த ரத்தத்தையும் குடிச்சிட்டு ரெண்டு சிகரெட்டை உட்கார்ந்த இடத்துலயே அடிச்சு முடிச்சிட்டு தன்னோட வேட்டியை கிழிச்சு கட்டு போட்டுக்கிட்டு தானாவே மருத்துவமனைக்கும் போனாரு. கத்தியை எடுத்தவன் கத்தியால தான் சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகளை உடைச்சி எறிஞ்சவர் இந்த கொம்பன் கோனார் தான். வாழும் காலம் வரைக்கும் இவரை எத்தனையோ தடவை கொலை செய்ய முயற்சி நடந்தது. ஆனா முயற்சி செஞ்ச அத்தனை பேரையும் விரட்டி விரட்டி வெட்டுனது கொம்பன் கோனாரோட வரலாற்று சாதனை தான். சிலரோட வரிகளை படிக்கும்போது நமக்கே ஒரு வீரம் வரும். அப்படி இந்த கதையை நான் படிக்கும்போது ஆச்சரியப்பட்டேன். நம்பவும் முடியாத ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஆனால் அதன் பிறகு தீவிர கள ஆய்வு, விசாரணை எல்லாம் செஞ்சு பார்க்கும்போது கொம்பன் கோனார் தொட முடியாத ஒரு வீரனா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம எப்பேற்பட்ட கூட்டம் வந்தாலும் அவரோட வாழ்நாளில் அவரோட கண்ணுல துளி பயத்தை கூட பார்த்ததில்லை அப்படின்னு அவரோட உறவுக்காரர்கள், நண்பர்கள் இப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வாழ்ந்தா கொம்பன் மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுன்னு சொல்லுவாங்க. ஆனா கொம்பன் ஒரு நாளும் கத்தியால சாகல. ஏன் அப்படின்னா எப்பவுமே அதர்மத்துக்காக அவர் கத்தி எடுத்ததில்லை, யாரையும் வெட்டுனதும் கிடையாது. அவர் திராவிட இயக்கத்துல தமிழர் உரிமைக்காக போராடிக்கிட்டு இருந்தாரு. திராவிட இயக்கங்கள், திமுக மாதிரி கட்சிகள் நடத்தின அத்தனை போராட்டங்கள்லையும் கலந்துகிட்டு இருந்திருக்காரு. அவரை கொலை செய்யற முயற்சிகளின் போது தற்காப்புக்காக மட்டும்தான் அவர் ஆயுதத்தை எடுத்தாரு. அதனால கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவான் என்ற விதிமுறையை உடைச்சி எரிஞ்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷம் தன்னோட எண்பத்தி நாலாவது வயசுல வயோதிகம் காரணமாக தான் உடல் நலம் சரியில்லாம இறந்து போனாரு. கிட்டத்தட்ட தன்னோட வாழ்நாளில் பனிரெண்டு கூலிப்படைகள் நேருக்கு நேர் நின்று வெட்டியும் ஒரு தடவை கூட கூலிப்படைகளால கொல்ல முடியாம விரண்டு ஓடுனது இந்த கொம்பன் கோனார் வரலாறுல மட்டும்தான். மூன்று முறை மிசா சட்டத்தால கைது, அதன் பிறகு திமுக போராட்டங்களால கைது, இடையில கூலிப்படையினர் தாக்குனப்ப இவர் பதில் தாக்குதல் நடத்தினப்ப செஞ்ச ஒரு கொலை, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தன்னோட வாழ்நாளில் கிட்டத்தட்ட இருபது வருடத்தை சிறையிலேயே கழிச்சிருக்காரு கொம்பன் கோனார் என்கின்ற மாவீரன். அவரோட வரலாறை தான் கொம்பன் அப்படிங்கிற படமா எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே இந்த கதையை கேட்கும் போதோ, இந்த கதையை படிக்கும் போதோ, இந்த கதை சம்பந்தமா ஆய்வு செய்யும் போதோ நானே மெய் சிலிர்த்து போயிட்டேன். இப்படி ஒரு வரலாறை பேசுனதுக்காக நான் பெருமைப்படுறேன். பொதுவாகவே யாதவர்கள், அதாவது கோனார்கள் அப்படின்னா அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. விவசாயம், கால்நடை வளர்ப்பு, இப்படி தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கும். அப்படிங்கிற சூழல்ல இப்படி ஒரு மனிதர் உருவாகி வந்திருக்காரு. உண்மையிலேயே கொம்பன் கோனார் அசைக்க முடியாத அசகாய சூரன் தான். கொம்பனின் வீரத்தை போற்றுவோமாக.